Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசிர். நேற்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்திய இந்த delimitation கூட்டம் என்பது மொத்த பாஜகவுமே பதற்றமடைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் மீட்டிங் தான் பதற்றம் அடைய வச்சுச்சு அப்படின்னா, இன்னொரு பக்கம் மீட்டிங்ல கலந்து கொள்பவர்களுடைய அந்த பெயர் பட்டியலுமே modi amit shah வை பதற்றம் அடைய வச்சிருக்கு. ஆமாங்க, bjp கூட்டணியில் இருக்கக்கூடிய pawan kalyan கட்சியுடைய எம்பி நேற்றைக்கு சென்னை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதல் நாளே சென்னைக்கு வந்துட்டாரு. இதை தெரிஞ்சு கொண்ட modi அவர்கள் விடிய விடிய அவருக்கு போன் போட்டு கதற விடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமையே pawan kalyan கட்சியுடைய எம்பி அங்கிருந்து ஓட்டம் முடிச்சிருக்கிறாரு. என்ன நடந்துச்சு? ஏன் கடைசி நேரத்துல pawan kalyan எம்பி அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளாம அங்கிருந்து போனார்? ஒரு பக்கம் ஆந்திர கோமாளி இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு கோமாளியான அண்ணாமலை இவர் DK சிவகுமாருக்கு நான் கருப்பு கொடி காட்ட போறேன்னு சொல்லிட்டு கிளம்ப DK Sivakumar press மீட்ல சொன்ன ஒரு வார்த்தையினால வீட்டுக்குள்ளேயே பதுங்கிட்டாரு. அப்படி அந்த பிரஸ் மீட்ல DK சிவக்குமார் சொன்ன அந்த வார்த்தை என்ன, எல்லா பற்றியும் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்திய இந்த delimitation கூட்டம் என்பது ஒட்டுமொத்த தேசிய மீடியாவிலே கவனம் பெற்றுச்சு. இந்த கூட்டம் கவனம் பெற்றதை காட்டிலும் இன்னொரு விஷயம் மிகப்பெரிய அளவுல கவனம் பெற்றுச்சு அப்படின்னா அது pawan kalyanோட எம்பியான தங்கல்லா உதய் ஸ்ரீனிவாஸ்னாலதான். இவர் இந்த கூட்டத்திற்காக கலந்து கொள்ள முதல் நாள் இரவே வந்துட்டு மறுநாள் காலையில யாருக்குமே சொல்லாம அங்கிருந்து ஓடி இருக்கிறாரு. ஆமாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னா pawan kalyan கட்சியுடைய காக்கிநாடா தொகுதியோட எம்பியான தங்கல்லா உதய் ஸ்ரீனிவாஸ் இவர் இந்த delimitation கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக முதல் நாளே டெல்லியிலிருந்து சென்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்து 8:30க்கே வந்துட்டாரு. நைட்டு 8:30க்கே வந்துட்டாரு. இவரை வரவேற்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய மாநிலங்களவை எம்பியாக இருக்கக்கூடிய திரு வில்சன் அவர்களும் திரு எம் அப்துல்லா அவர்களும் இந்த ரெண்டு பேரும் இவரை வரவேற்றுட்டு இவரை வந்து எல்லா கெஸ்ட்டுமே தங்கி இருக்கக்கூடிய ஐடிசி சோலா ஹோட்டலுக்கும் கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த கெஸ்ட்டை வரவேற்ற இந்த போட்டோ என்பது முகநூல்ல வைரலா பரவுன உடனே பார்த்தீங்க அப்படின்னா bjpக்கு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்திருச்சு. ஒட்டுமொத்த வட இந்தியர்களுமே, ஏன்னா bjpயுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பியே முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்தக்கூடிய delimitation கூட்டத்துக்கு போயிட்டாங்களே, அப்ப modi amit shahவுடைய அந்த வேல்யூ அவ்வளவுதானா, இவங்க கூட்டணி இவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியலையா, pawan kalyan modi எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்ற பல கேள்விகள் சமூக வலைதளத்துல மக்களால எழுப்பப்பட்டுச்சு. ஏன் இப்படியான கேள்விகளை மக்கள் எழுப்புறாங்க அப்படின்னா, கடந்த வாரம் தான் திமுகவுக்கும் pawan kalyanுக்கும் இடையே மிகப்பெரிய வார்த்தை போரே நடந்துச்சு. ஜனசேனாவுடைய துவக்க நாள்ல பேசக்கூடிய pawan kalyan NEP இருக்கட்டும், அதே போல மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், இதற்கெல்லாம் ஆதரவா பேசிட்டு தமிழ்நாடு வந்து அரசியலுக்காக இப்படி பண்றாங்க, உங்களுடைய மொழி படங்களை எல்லாம் ஹிந்தியில டப் பண்ணி காசு மட்டும் சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு. இதற்கு பதிலளிக்கக்கூடிய திமுகவுடைய தலைவர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, pawan kalyanுக்கு போதிய புரிதல் இல்லவே இல்லை, தமிழ்நாட்டில் ஏன் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம், புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படின்ற அந்த அறிவு கூட அவருக்கு இல்லை அப்படின்ற பதிலடியை கொடுத்திருந்தாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திமுகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் அவரும் வந்து ஒரு ட்விட்டே போட்டாங்க. இந்தி திணிப்பை எதிர்த்து இவர் பழைய கட்சி ஆரம்பிச்சப்ப பேசின பேச்சையும் அதே மாதிரி இப்போ இவர் வந்து மாத்தி பேசக்கூடிய பேச்சையும் ஒப்பிட்டு நீங்க வந்து bjp கூட்டணியில சேர்ந்த பிறகு உங்களுடைய கொள்கையை விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டை போட்டு அம்பலப்படுத்தி விட்டாங்க. இதற்கு பதிலளித்த pawan kalyan, நான் இந்தி திணிப்பை தான் எதிர்த்தேன், இந்தி மொழியெல்லாம் எதிர்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பல்டி அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் கடந்த வாரம் நடந்த சம்பவம். இப்படி மோதி கொண்ட இரு கட்சிகளுமே எப்படி வந்து மறுபடியும் ஒன்றிணைந்தாங்க? எப்படி திமுக நடத்தக்கூடிய அந்த கூட்டத்துல பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய pawan kalyan எம்பி போய் கலந்துக்கிற போனாரு அப்படின்றதுதான் எல்லாருக்குமே எழுந்த மில்லியன் டாலர் கேள்வி. இப்படி எழுந்து மிகப்பெரிய வைரலான பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நள்ளிரவுல ஐடிசி சோலா ஹோட்டல்ல தங்கி இருந்த அந்த எம்பியான ஸ்ரீனிவாசுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை வந்து கேட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே சொல்லாம விடிஞ்ச பிறகு அந்த எம்பி அவசர அவசரமாக மறுபடியும் ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி சென்னையை விட்டே காலி பண்ணி போயிருக்கிறாரு. குறிப்பா pawan kalyan ஸ்ரீனிவாசு கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஸ்டாலின் கிட்ட எல்லாத்தையும் விவரமா சொல்லிக்கிறேன், நீ அந்த ஸ்பாட்லேயே இருக்காத, உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லியிருப்பதாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. இவர் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சருடைய அந்த ஜாக் கமிட்டிலேயே ஒரு சீட்டை ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமே அவசர அவசரமாக இவர் அங்கிருந்து கிளம்பி போயிருக்கிறாரு. இது குறித்து திமுக எந்த ஒரு தகவலையுமே வெளியிடலாட்டியும் கூட ஜேஎஸ்பி கட்சி, ஜனசேனா பார்ட்டி, பவன் கல்யாணுடைய கட்சி வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க யாரும் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்வதற்காக தான் எங்களுடைய எம்பியை நாங்கள் அனுப்பி வச்சோம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. யார் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்னா பவன் கல்யாணுடைய அரசியல் செயலாளராக இருக்கக்கூடிய பி ஹரிபிரசாத். இவர் என்ன சொல்றாருன்னா, dmk சார்பாக ஒரு குழு எங்களை வந்து பார்த்தாங்க, எங்களுக்கு முறைப்படி அழைப்பு கொடுத்தாங்க, ஆனா அந்த கூட்டத்துல நாங்கள் கலந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி அப்போதே சொல்லிட்டோம். ஏன்னா நாங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கோம், அந்த கூட்டணியில் இருக்கும்போது நாங்க உங்களுடைய மீட்டிங்ல எல்லாம் கலந்து கொள்ள முடியாது. பவன் கல்யாணுமே இந்த விஷயத்தை மிக தெளிவாகவே சொல்லிட்டாரு. அப்படி pawan kalyan சொன்ன விஷயத்தை சொல்லதான் எங்க ஆளை நாங்கள் அனுப்பி வச்சோம். குறிப்பா pawan kalyan எழுதிய அந்த லெட்டரை முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட கொடுப்பதற்காக தான் எங்களோட எம்பி சென்னைக்கே போனாரு. ஆனா உண்மை இப்படி இருக்க நாங்க ஏதோ திமுக கூட்டத்துல வாலண்டியரா போய் கலந்து கொள்வதை போல மீடியாக்கள் இப்படியான செய்திகளை பரப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாங்க இந்த pawan kalyan கட்சி. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு கூட்டத்துல கலந்து கொள்ளல அப்படின்னா சந்திரபாபு நாயுடு போலவோ அல்லது மேற்கு வங்கத்துடைய மம்தா பானர்ஜி போலவோ கலந்து கொள்ளாமே இருந்திருக்கலாம். சரி, நீங்க சொல்ற மாதிரி எங்களுடைய லெட்டரை pawan kalyan சொன்ன அந்த மெசேஜை சொல்வதற்காக தான் நாங்கள் ஆள் அனுப்பி வச்சோம் அப்படின்னா அதற்கு ஒரு எம்பியை தான் நீங்க அனுப்பி வைப்பீங்களா? ஒரு சாதாரண ஒரு தொண்டன் அனுப்பி வைக்கலாம், அல்லது சாதாரண கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளர் அனுப்பியிருக்கலாம், அல்லது ஒரு எம்எல்ஏ அனுப்பியிருக்கலாம். அவங்க அனுப்பி வச்சாவே போதும். ஆனா ஒரு எம்பியை டெல்லியில இருந்து இதற்காகவே சென்னைக்கு நீங்க அனுப்பி வச்சிருக்கிறீங்க. சரி, டெல்லியில இருந்து சென்னைக்கு வந்தார்ல உங்க எம்பி, அப்போ உங்களை வரவேற்றாங்கல்ல வில்சன் எம்பி அவர்களும் எம் அப்துல்லா எம்பி அவர்களும், அவங்ககிட்ட அந்த லெட்டரை கொடுத்துட்டு நீங்க போயிருக்கலாமே. ஏன் ஐடிசி சோலா ஹோட்டல் வரைக்கும் போனீங்க? சரி, ஐடிசி சோலா ஹோட்டல் வரைக்கும் போனீங்கல்ல, அந்த ரூம்லயே திமுகவுடைய பிரதிநிதிகள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட அந்த லெட்டரை கொடுத்துட்டு அப்பயே கிளம்பியிருக்க வேண்டியதானே? எதற்காக நீங்க நள்ளிரவு வரைக்கும் அங்க தங்குனீங்க? அப்போ நீங்க கலந்து கொள்ளதான் வந்திருக்கிறீங்க. கலந்து கொண்டா modi amit shahவுக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்றக்காண்டி தான் modi ஸ்ரீனிவாஸ் எம்பிக்கு போனை போட்டு கதறி இருக்கிறார். அந்த கதறல்னால தான் pawan kalyan வேற வழி இல்லாம அவருடைய எம்பியை அவசர அவசரமாக அந்த இடத்த விட்டு காலி பண்ணின்னு சொல்லியிருக்கிறார். அதனாலதான் மீட்டிங் துவங்குவதற்கு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே பவன் கல்யாணுடைய எம்பியான தங்கல்லா உதய் ஸ்ரீனிவாஸ் சென்னையிலிருந்து விமானம் வழியாக மறுபடியும் ஊரை விட்டே ஓடி இருக்கிறார். அப்போ மோடிஜிக்கு முதலமைச்சர் நடத்தின இந்த delimitation கூட்டம் எத்தகைய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ தான் கொடுத்த லெட்டரை கொண்டு போவதற்காக தான் எம்பி அனுப்பி வச்சோம், நாங்க கலந்து கொள்ள போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆந்திர கோமாளி கட்சி இப்படி சொல்ல, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோமாளியான அண்ணாமலை, நான் DK சிவக்குமார் வந்துட்டார் அப்படின்னா, பினராயி விஜயன் வந்துட்டார் அப்படின்னா நான் அவங்களுக்கெல்லாம் போய் கருப்பு கொடி காட்டுவேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீராப்பா அறிவிச்சிருந்தாரு. ஆனா கடைசி நேரத்துல கருப்பு கொடி போராட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு வீட்டு வாசல்லே பதுங்கிட்டாரு அண்ணாமலை. ஏன் அப்படி பதுங்கினா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா DK சிவக்குமார் சொன்ன ஒரு வார்த்தை தான். அதாவது சென்னை வந்து இறங்கி DK சிவக்குமார் விமான நிலையத்திலே பிரஸ் மீட்டை சந்திக்கிறாரு. அவர் பிரஸ் மீட்ல உங்களுக்கு இந்த மாதிரி கருப்பு கொடி காட்ட போறாரு அண்ணாமலை, நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது,
I welcome all this BJP black flags. I never afraid when they sent me to Tihar jail. Will I, this officer, poor man, he is from my state. He has served us. He knows our strength. Huh? Let him do his job. Let his do his job. I wish him all the best.
தாராளமா வந்து கருப்பு கொடி காட்ட சொல்லுங்க, நான் வரவேற்கிறேன். திகார் ஜெயிலுக்கு போகும்போதே நான் பயப்படாதவன் அண்ணாமலை காட்டக்கூடிய கருப்பு கொடிக்கெல்லாம் பயந்துருவேனா? அண்ணாமலை என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கினா ஒரு சர்வன், ஒரு வேலைக்காரன், எங்களுடைய பலம் என்னன்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு தைரியமா தெரியும். அதனால ஒரு வேலையை பண்ண விடுங்க, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இப்படி ஒரு சொன்ன உடனே பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கொடி போராட்டத்தை காணவே காணாம். எல்லாரும் அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே போராட்டத்தை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா அண்ணாமலை அவர் வீட்டு வாசல்ல ஒரு 4 பேரை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு போராட்டம் பண்றாரு. இவராவது வீட்டு வாசல்ல கதறாருன்னு பார்த்தா வானதி சீனிவாசன் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு கருப்பு கொடி காட்டுறாரு. இன்னொரு பக்கம் எச் ராஜா கையில கருப்பு கொடி நம்ம எப்படி ஏந்துறது, இதெல்லாம் தீகாக்காரங்க பிடிக்கிறது அப்படின்றக்காண்டி இதற்காகவே ஒரு கொடி கம்பத்தை ரெடி பண்ணி அந்த கொடி கம்பத்துல கொடி ஏத்திட்டு மட்டும் சைலண்டா நின்றுகிட்டாரு. இப்படி DK சிவக்குமார் சொன்ன ஒற்றை வார்த்தையிலேயே மொத்த பாஜகவுமே ஒரு போராட்டத்தையே கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த போராட்டம் பிசுபிசுத்து போனோடனே அண்ணாமலை என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, எங்களையும் நீங்க மீட்டிங் கூப்பிட்டுருக்கலாமே, நாங்களும் fair delimitation கூட்டத்துக்கு வந்திருப்போமே அப்படின்றாரு.
ஆனால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா MK Stalin அவர்கள்ட்ட தொடர்ந்து நான் வைக்கக்கூடிய குற்றம் என்னன்னா, ஐயா நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிடும் பொழுது நம்ம அறிவுரை சொல்லலாம் நீங்கள் கூப்பிடல, அறிவுரைன்னே வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தலை. ஐயோ நம்மளுடைய இது பறிபோயிடுச்சு, 22 MP நமக்கு கிடைக்கணும், 10 தான் கிடைக்கிறாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, மத்திய அரசு வந்து நசுக்கிறாங்க, திணிக்கிறாங்க, தமிழ்நாட்டு குறவலையை மிதிக்கிறாங்க, இப்படித்தான் நீங்கள் கடிதம் எழுதுனீங்க. அதற்கு தான் நான் பதில் கடிதம் எழுதணும்.
இப்ப அதே அனைத்து கட்சி கூட்டத்தில் இல்லை எல்லாம் வாங்க கலந்து பேசுவோம், மத்திய அரசுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுவோம், மத்திய அரசு கவனத்துக்கு எடுத்துட்டு போனா நாங்களும் வந்திருப்போம்.
இப்ப அது முதலமைச்சர் கூடுற கூட்டம், பிரதிநிதிகள் கூடுற கூட்டம். நீங்க ஒரு கவுன்சிலராக கூட ஆகாத கட்சி, உங்க கட்சியெல்லாம் எப்படி கூப்பிட முடியும்? இதுல வெக்கமே இல்லாம என்ன சொல்றாரு அப்படின்னா, முதலமைச்சர் வந்து நாகரிகமான முறையில கூப்பிட்டுருக்கலாம், ஒரு அறிவுரை சொல்லுவோம் வாங்க மத்திய அரசு எடுத்து சொல்லுவோம்னு சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போம். ஆனா அவர் அப்படி கூப்பிடாம குரல் வழியை நெரிக்கிறாங்க, வாங்க நீதி கேட்போம்னு சொல்லி கூப்பிடுறாரு. எப்படி கூப்பிட்டா நாங்க எப்படி அனைத்து கட்சி கூட்டத்தினால கலந்து கொள்ள முடியுன்றாரு. ஆனா நல்லா ஞாபகம் வச்சு பாருங்களேன், முதலமைச்சர் மிக தெளிவாக என்ன சொன்னாரு, இது திமுக நடத்துது, ஆளுங்கட்சி நடத்துது அப்படின்ற அரசியல் காரணத்திற்காக எந்த கட்சியுமே வராம இருந்திருந்தான்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. எப்போ? அதாவது பாஜக சார்பாகவும் இன்னும் சில கட்சிகள் சார்பாகவும் நாங்கள் கலந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி ஒரு லெட்டர் அனுப்பும் போதுதான் முதலமைச்சர் இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துறாரு. அவர் முதலமைச்சர் அவருடைய இடத்துல இருந்து இறங்கி கவுன்சிலர் கூட ஆகாத கட்சியெல்லாம் இவ்வளவு தூரத்துக்கு கூப்பிட்டதுக்கு காரணமே எல்லாரும் ஒருமித்தமா ஒரு இடத்துல கூடணும், ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்றக்காண்டி தான். தமிழ்நாட்டு நலனை வந்து முக்கியத்துவம் கொடுத்தனாலதான் உங்க கட்சியெல்லாம் இவ்வளவு இறக்கப்பட்டு கூப்பிட்டாரு. ஆனா நீங்க நாகரிகமற்ற அப்ப நடந்துட்டு இன்னைக்கு எங்களை கூப்பிட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லி கதறுவதோட நோக்கம் என்ன? உங்களுடைய கருப்பு கொடி போராட்டம் புஸ்வானம் ஆயிருச்சு, அதை மறைப்பதற்கு தான் இப்படி நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. இதுல இந்த அண்ணாமலை கேவலமான ஒரு வாதத்தை வைக்கிறார். என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் காவிரி பிரச்சனை குறித்து கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர்கிட்ட பேச மாட்டாரு, இப்ப கேரளாவுடைய முல்லை பெரியார் பிரச்சனையை வச்சு கேரளாவுடைய முதலமைச்சர் கிட்ட பேச மாட்டாரு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஏன் அண்ணாமலை, நான் உங்ககிட்ட இதே கேள்வி கேட்கிறேன். சமீபத்துல modi வந்து ட்ரம்ப்பை சந்திக்கிறதுக்காக அமெரிக்கா போனார்ல, அப்ப இந்தியர்கள் சில பேரை கையில விலங்கு கட்டி ஒரு ராணுவ விமானத்துல வந்து இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாங்கல்ல, அப்ப எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையை இந்தியர்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க. அது பற்றி ஏன் ட்ரம்ப்பை சந்திக்கும் போது modi பேசல? நீங்க தான் ஒரு முதலமைச்சரவே வந்து இப்படி கேட்கணும், ஏன் கேட்காம விட்டீங்கன்னு கேட்கறீங்களே, அப்ப நியாயம் எப்படி ட்ரம்ப் கிட்ட modi கேட்டிருக்கணும்ல, ஏன் கேட்கல? ஆனா அப்படி ஏன் கேட்கலன்னு நம்ம கேட்டப்ப என்ன சொன்னாரு தெரியுமா? ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குங்க, அதுலலாம் போய் தலையிட முடியாதுன்றாரு. அந்த சட்டத்திட்டம் இந்த மீட்டிங் மட்டும் பொருந்தாதா? ஏங்க ஒரு துக்க வீட்டுக்கு போறோம் அப்படின்னா அந்த துக்க வீட்டுல நம்மளுடைய கவலையை தான் பகிர்ந்துட்டு வருவோம். அங்க போயிட்டு நான் உனக்கு காசு கொடுத்தேன், எப்ப என் கடனை திருப்பி தர போறேன்னு சொல்லி கேட்போமா? கேட்க மாட்டோம். என்ன விஷயத்துக்காக ஒரு இடத்துல கூடுறோமோ அந்த விஷயத்தை மட்டும் முடிச்சுட்டு அதன் பின்பு நம்ம அதெல்லாம் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறது தான் நாகரீகம். அப்படிதான் முதலமைச்சர் எந்த விஷயத்துக்காக டீலிமிட்டேஷன் விஷயத்துக்காக ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் பாதிக்கப்படுது அப்படின்றக்காண்டி எல்லா முதலமைச்சர்களும் அந்த இடத்துல கூடுறாங்க அப்படின்னா அதை மட்டும் தான் பேசிட்டு கலைய முடியும். அங்கே வந்துட்டு நீ ஏன் காவிரி தர மாட்டா, நீ ஏன் முல்லை பெரியார் இது பண்ண மாட்டான்னு சொல்லி கேட்கணும்னு சொல்றது அடிப்படை முட்டாள்தனமா இருக்கா இல்லையா? அப்ப ஏன் அந்த அடிப்படை முட்டாள்தனமான கேள்விகளை எல்லாம் அண்ணாமலை கேட்கிறாருன்னா, அண்ணாமலைக்கு இந்த delimitation meeting வந்து நடப்பது வந்து பொறுக்கலை. எப்படியாவது கருப்பு கொடியை காட்டி மீடியாவோட கவனத்தை திருப்பிலாம் நினைச்சாரு. அதுக்கும் DK சிவக்குமார் ஆப்போசிட்டாரா, அதனால வேற வழி இல்லாம வீட்டுல வச்சு போராடி அதுவும் எக்ஸ்போஸ் ஆகலையா. கடைசியில நாங்களும் மீட்டிங் வரோம்னு சொல்லி பார்த்தாரா, அதுவும் எடுபடலையா. வேற வழி இல்லாம இப்படியான விஷயங்கள் எல்லாம் பரப்புறாரு இந்த அண்ணாமலை. அதனாலதான் இந்த அண்ணாமலையை DK சிவக்குமார் நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டாரு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு bjpயுமே அந்த மாநிலத்துக்கு விசுவாசமா இருப்பாங்க, ஆனா இந்த அண்ணாமலை தன்னுடைய மாநிலத்துக்கு விசுவாசமா இல்லாம அவருடைய கட்சிக்கு தான் விசுவாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டார். ஏன்னா நீங்க டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், இருமொழி கொள்கையா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே தமிழ்நாட்டை எதிர்த்து இந்திக்கு வட இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை தான் இந்த அண்ணாமலை காலங்காலமா எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய லட்சணம் பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சருக்கே தெரிஞ்சிருக்கு பாருங்க. பக்கத்து ஸ்டேட்டுக்காரங்க உங்களுடைய மாநிலத்துக்கே நீங்க விசுவாசமா இருக்க மாட்டீங்கன்னு சொல்றது உங்களுக்கு எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? ஆனா நீங்க எல்லாம் கேவலமா நினைக்க போறீங்க. தூசி தட்டிட்டு மறுபடியும் வட இந்தியாக்காரனுக்கும் இந்திக்காரனுக்கும் கூஜா தூக்க போயிருவீங்க. அண்ணாமலை, உங்களுக்கு தான் இந்த கூட்டத்திலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு தரமான மெசேஜை கொடுத்துருக்கிறாரு. என்ன தெரியுமா? நீங்க அந்த மீட்டிங்கை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அதுல வந்திருக்கக்கூடிய எல்லா கெஸ்ட்டுகளுக்குமே அவங்களுடைய தாய்மொழியிலேயே அவங்களுடைய பெயர் பலகை இருந்துச்சு. நீங்க பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கையை எங்க தமிழ்நாடு பின்பற்றோம், ஆனா எந்த ஒரு மொழியுமே நாங்க அடக்க மாட்டோம், எந்த மொழிக்குமே நாங்க எதிரி அல்ல அப்படின்ற ஒரு மெசேஜை ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே முதலமைச்சர் கொடுத்துட்டாரு. ரேவந்த் ரெட்டியா இங்கிலீஷ்ல ரேவந்த் ரெட்டியும் அவருடைய தெலுங்கு மொழியில ரேவந்த் ரெட்டியும் இருந்துச்சு. முதலமைச்சர் ஸ்டாலினா இங்கிலீஷ்ல ஸ்டாலினும் கீழே வந்து தமிழ்ல ஸ்டாலினும் அப்படின்னு இருந்துச்சு. இப்படி பஞ்சாபுடைய முதலமைச்சருக்கும் சரி, கேரளாவுடைய முதலமைச்சருக்கும் சரி, அவங்கவுங்க தாய்மொழியிலேயே ஆங்கிலத்தோடு சேர்த்து போட்டிருந்தாங்க. இது மட்டுமல்லாது நாம பேசுற விஷயம் இங்கிலீஷ்லேயே பேசினாலும் கூட அவங்க தாய்மொழியில அவங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் என்பதற்காகவே ஹெட்செட்ல வந்து இமிடியட் டிரான்ஸ்லேட்டரும் பண்ணியிருந்தாங்க. அதாவது நீங்க ஹிந்தி பேசக்கூடியவர்களாக இருந்தாலுமே உங்களுக்கு ஹிந்தியிலையும் வந்து நீங்க அதை கேட்கலாம் அப்படின்றதுதான் முதலமைச்சர் பண்ணி ஒரு சிறப்பான சம்பவம். இதுதான் தமிழ்நாடு. இப்படிப்பட்ட தமிழ்நாட்டை பிறந்துகிட்டு நீங்க தமிழ்நாட்டுக்கு விசுவாசம் இல்லாம bjp விசுவாசமா இருக்கீங்க அப்படின்றதான் இன்னைக்கு எல்லாரும் உங்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்விக்கு அப்புறமாவது நீங்க திருந்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம். நன்றி.